அன்பு இதயங்களே, அப்பாக்கள், தந்தையர் என்று இன்று நாம் பேசும்போது ஜூன் 18 இஞ்ஞாயிறன்று சிறப்பிக்கப்பட்ட அப்பா தினம், தந்தை தினம். இத்தினம் ஜூன் மாதம் 3ஆம் ஞாயிறன்று உலகில் 52 நாடுகளில் சிறப்பிக்கப்படுகின்றது. மார்ச் 19 இயேசுவின் வளர்ப்பு தந்தையான புனித யோசேப் விழாவன்று Italy, Portugal, Spain, Croatia, Bolivia, Honduras, Mozambique, Angola போன்ற நாடுகளில் சிறப்பிக்கப்படுகின்றது. அன்னை தினத்தைப் போன்றே தந்தை தினம் அல்லது அப்பா தினத்திற்கும் ஒரு வரலாறு உண்டு.
1907ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி அமெரிக்க ஐக்கிய நாட்டு வெஸ்ட் விர்ஜீனியாவின் மொனோன்காவில் நடந்த சுரங்க விபத்தில் 360க்கும் மேற்பட்ட ஆண்களும் சிறுவர்களும் இறந்தனர். இதனால் ஏறக்குறைய 1000 சிறார் தந்தையை இழந்தனர். இறந்த இத்தந்தையரின் நினைவு மற்றும் தன் தந்தையின் நினைவாக வழிபாடு நடத்த வேண்டுமென திருமதி கிரேஸ் கிளாண்டன் என்பவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் வில்லியம்ஸ் மெமோரியல் மெத்தடிஸ்ட் எபிஸ்கோப்பல் ஆலயத்தில் 1908ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி தந்தை தினத்திற்கென முதன் முதலாக வழிபாடு நடத்தப்பட்டது. இதுவே தந்தை தினத்தின் ஆரம்பமாகும். எனினும் 1909ஆம் ஆண்டில் அன்னை தினம் பற்றிய மறைவுரை ஒன்றை கேட்ட சொனாரா டாட் என்பவர் தந்தை தினத்தை சிறப்பிக்க முடிவெடுத்து அதை பிரபலமாக்கினார். இவரின் தந்தை வில்லியம் ஜாக்சன் ஸ்மார்ட் என்பவர் அமெரிக்க இராணுவத்தில் பணிபுரிந்தவர். 1862ஆம் ஆண்டு நடந்த போரில் கலந்து கொண்ட பிறகு வாஷிங்டன் அருகே உள்ள ஸ்பொகனேவில் குடும்பத்தோடு இவர் வாழ்ந்து வந்தார். இவரது மகள் சொனாராவுக்கு 16 வயது நடந்தபோது மனைவி எல்லன் விக்டோரியா மரணமடைந்தார். அதன்பின் 5 மகன்கள் மற்றும் மகள்களுடன் மறுமணம் புரியாமல் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கினார். தியாகச் சுடரான தன் தந்தையை கௌரவிக்க வேண்டும் என்று எண்ணி அதற்காக சொனோரா கடுமையாக முயற்சித்தார். இறுதியில் 1972ஆம் ஆண்டில் அமெரிக்க அரசுத் தலைவர் ரிச்சர்ட் நிக்சன் அவர்கள் தந்தை தினத்தை தேசிய நாளாக அறிவிக்கும் சட்டத்தில் கையெழுத்திட்டார்.
அப்பா உம் பிள்ளை நானப்பா, ஏசப்பா உம் பிள்ளை நானப்பா, அப்பா உம் பிள்ளை நானப்பா, ஏசப்பா உம் பிள்ளை நானப்பா.
அன்பர்களே, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை. குழந்தைகளுக்கு புதியதோர் உலகை காட்டுபவர் அப்பா. ஒரு குழந்தையின் வாழ்வில் ஒரு தந்தையின் பங்களிப்பு மிகப் பெரியது.
ஒவ்வொரு மனிதரும் தங்களின் முதல் 25 ஆண்டுகளை கடக்க அப்பா என்ற புண்ணிய ஆத்மா எவ்வளவு தியாகம் செய்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். தன் குடும்பம் வெளிச்சத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் மெழுகுவர்த்தியாக உருகிப் போகின்றார். இத்தகைய தியாக செம்மல்களை இறுதி வரை கண் கலங்காது மனம் நோகாது பார்க்க வேண்டியது ஒவ்வொரு பிள்ளையின் கடமை.
ஆனால் ஒரு தந்தை தன் மகனுக்கு இவ்வாறு ஒரு கடிதம் எழுதியுள்ளார்.
வசதியாகத்தான் இருக்கின்றது மகனே, நீ கொண்டு வந்து சேர்த்த முதியோர் இல்லம். பொறுப்பாய் என்னை ஒப்படைத்துவிட்டு நீ வெளியேறிய போது முன்பு நானும் இதுபோல் உன்னை வகுப்பறையில் விட்டுவிட்டு என் முதுகுக்குப் பின்னால் நீ கதற கதற கண்ணீரை மறைத்தபடி புறப்பட்ட காட்சி ஞாபகத்தில் எழுகின்றது. முதல் தரமிக்க இந்த இல்லத்தை தேடித் திரிந்து நீ தேர்ந்தெடுத்ததை அறிகையில் அன்று உனக்காக நானும் பொருத்தமான பள்ளி எதுவென்று ஓடி அலைந்ததை ஒப்பீடு செய்கின்றேன். இதுவரையில் ஒரு முறையேனும் என் முகம் பார்க்க நீ வராமல் போனாலும் என் பராமரிப்பிற்கான மாதத்தொகையை மறக்காமல் அனுப்பி வைப்பதற்கு மனம் மகிழ்ச்சி அடைகின்றது. நீ விடுதியில் தங்கி படித்த காலத்தில் உன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் படிப்பை நினைத்து உன்னை சந்திக்க மறுத்ததன் எதிர்வினையே இது என இப்போது அறிகின்றேன். இளம் வயதினில் நீ சிறுகச் சிறுக சேமித்த அனுபவத்தை என் முதுமை பருவத்தில் மொத்தமாக எனக்கே செலவு செய்கின்றாய். ஆயினும் உனக்கும் எனக்கும் ஒரு சிறு வேறுபாடு. நான் கற்றுக் கொடுத்தேன் உனக்கு வாழ்க்கை இதுதான் என, நீ கற்றுக் கொடுக்கின்றாய் எனக்கு உறவுகள் இதுதான் என்று.
அன்பர்களே, இத்தகைய ஒரு மகனாக இல்லாமல் மகன் தந்தை காற்றும் கடமையை நிறைவேற்றுவோம். தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும். அவர்கள் நீடு வாழ்வர், தங்கள் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக் கொள்கின்றனர் என்கின்றது மறைநூல்.
அப்பா உம் அன்பு நிறைவுள்ளது, மனிதனின் அன்போ குறைவுள்ளது. அப்பா உம் அன்பு நிறைவுள்ளது, மனிதனின் அன்போ குறைவுள்ளது. குறைகளை எல்லாம் நிறைவாக்கும் உம்மை நன்றி கூறி பாடிடுவோம். நன்றி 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 நன்றி. அப்பா உம் அன்பு நிறைவுள்ளது, மனிதனின் அன்போ குறைவுள்ளது. அப்பா உம் அன்பு நிறைவுள்ளது.